இப்போ வந்து தகப்பன் வந்து மகளிடம் என்ன எதிர்பார்க்கிறான், பெண்ணிடம் என்ன எதிர்பார்க்கிறான்? பெண் வந்து தகப்பனிடம் என்ன எதிர்பார்த்தா, இப்போ வந்து தகப்பன் வந்து பெண்ணிடம் எதிர்பார்க்கிறான். இப்போ தகப்பன் வந்து பெண்ணிடம் எதிர்பார்க்கறது சாமர்த்தியமாக இருக்கணும், அறிவுள்ளவளாக இருக்கணும், நிறையா மார்க் வாங்கணும், சுட்டித்தனமாக இருக்கணும், இவ்வளவு விஷயங்கள் எதிர்பார்க்குறான் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலே என்ன எதிர்பார்க்குறான்னா, தகப்பன் பெண்ணிடம் எதிர்பார்ப்பது வந்து அன்பு. தகப்பன் வந்து பெண்ணிடம் தன்னுடைய மகளிடம் எதிர்பார்க்கிறது வந்து அன்பு. பையனிடம் எதிர்பார்ப்பது வந்து வெற்றி, மகளிடம் எதிர்பார்ப்பது வந்து அன்பு. நிறைய நேரத்தில் பாருங்க, தகப்பனார் அது கணவன் வந்து மனைவி கிட்ட கேட்பான் ஏதாவது வேணும்னா, அதுக்கு அடுத்தது பொண்ணுகிட்ட கேட்பான், பையன்கிட்ட கேட்க மாட்டான். தூரம் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வர்றதுனா பாருங்க, அவ்வளவு ஆசையாக இருக்கும். பொண்ணை எங்கேயாவது பிரிஞ்சு அனுப்புறதா இருக்கட்டும் பாருங்க, அவ்வளோ வருத்தப்படுவான். ஏன்னா அவன் எதிர்பார்க்கிறது இன்னொரு பெண்ணிடம், அது மகளாக இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பம் நல்லாவே இருக்கும். அன்பு, அன்பான ஒரு மகள், ஆசையான ஒரு மகள், இதைத்தான் எதிர்பார்க்கிறான். அப்படியே பாருங்க மாறுது. த தாய் வந்து மகன்கிட்ட எதிர்பார்க்கறதும் தந்தை வந்து மகள்கிட்ட எதிர்பார்க்கறதும் வித்தியாசப்படுது. பொண்ணு படிக்கலையா கவலைப்படாதுன்னு சொல்லுவான். நான் ஒரு சமையல்காரனை அனுப்புகிறேன் நீ பார்த்துக்கோ, சமையல் தெரியாட்டுன்னு சொல்லுவான். ஆனால் ஆசையாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பான், ஆசையை அப்படி கொடுப்பான். அதனால் பொண்ணுன்றவ மகள்ன்றவ தகப்பனார்கிட்ட காட்ட வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா அன்பும் ஆசையும் தான். அவ்வளோ ஆசையான பொண்ணு எனக்கு, அவ்வளோ அன்பான பொண்ணு. ஏன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்தால் அந்த மனது ஆதரவுன்றது தேவைப்படுது. தாய், மனைவி, அடுத்தது மகள். இந்த ஒரு பங்கை அந்த மகள் வந்து நிச்சயமாக பூர்த்தி செய்யணும். இது இல்லைன்னும் போது அவன் கஷ்டப்படுவான்.
அவனுக்கு பாதுகாப்பு வெற்றி பையன்கிட்ட கிடைக்குது, சமாளிக்கிற சமாச்சாரம் மனைவிகிட்டிருந்து கிடைக்குது. அதாவது இந்த அமைப்பிலே, குடும்ப அமைப்பில் ஒன்னொன்னும் உலக அமைப்பிலே நீங்கள் சொல்லலாம், ஒவ்வொரு உறவு முறையும் ஒவ்வொரு மாதிரி விஷயத்துக்கு ஒவ்வொரு மாதிரி சமாச்சாரத்துக்கு எனக்கு ஆதரவு கொடுக்குது, தீனி போடுது, தேவையை பூர்த்தி பண்ணுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கிறதுக்கு எனக்கு முழுமை கிடைக்குது. அதாவது ஒரு மனிதன்றவன் எல்லாருக்கிட்டையும் எல்லா மாதிரியுமே பழக முடியாது, அல்லது எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரியும் பழக முடியாது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி பழக தெரிஞ்சவனுக்கு பேரு தான் வெற்றிகரமான மனிதன். அந்த ஒவ்வொரு மாதிரி தேவையை, ஒவ்வொரு மாதிரி வித்தியாசத்தை, ஒவ்வொரு மாதிரியுடைய ஆதரவையும் அன்பையும் ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும். அவங்கவுங்களுடைய பங்கு சரியா போய் சேரணும். அப்படி இருக்கும்போது அந்த மனிதன் முழுமையடைகிறான். இங்க மனிதன்றது ஒரு பால் அல்ல, இரு பாலுக்கும் சேர்ந்தது. இதே மாதிரி பொண்ணுக்கு தேவையானது எல்லாரும் கொடுக்கும்போது அவள் முழுமையடைகிறாள், மனைவிக்கு எல்லாம் கொடுக்கும்போது அவள் முழுமையடைகிறாள். இந்த ஒவ்வொரு தேவையும் புரிந்து வச்சிருக்கிறோம். நம்ம நம்ம நிறைய விஷயங்கள் என்ன பண்றோம், தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோன்றது. இதை புரிஞ்சுக்கிட்டு இதுதான் நிதர்சனம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் போது நாம நிச்சயமா அதை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஸோ தகப்பனார் வந்து பெண்ணுகிட்ட எதிர்பார்க்கறது அன்பும் ஆசையும். ஆசையான பொண்ணு வேணும், அன்பான பொண்ணு வேணும்னு எதிர்பார்க்கலாம். இது வந்து காலகட்டத்தில் மாறிடுமோ? நிறைய பேர் ஜோக்கா கூட சொல்றாங்க, பொண்ணுன்ற என்ன நிறைய வீட்டில இருந்து எடுத்துட்டு போகணுன்னு தான் நினைக்கிறான். அதெல்லாம் வந்து சமுதாய கட்டமைப்பின் காரணங்கள். நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டினாலும் சரி, அந்த பொண்ணு அப்பாவை நினைச்சு வருத்தப்படுவா. அது அவனுக்கு அவ்வளவு ஆறுதலாக இருக்கும், அவ்வளவு திருப்தியாக இருக்கும். அங்கே போய் பார்த்துட்டு வர்றான். ஏன் பார்த்தவொன்னே அவனுக்கு அந்த திருப்தி. காரணம் என்னன்னா அவன் எதிர்பார்க்கறது அன்பும் ஆசையும். இதை பொண்ணு இல்லாத பெற்றோர்களுக்கு நல்லா அனுபவிப்பாங்க. பொண்ணு இல்லைன்னும் போது ஆசையாக பேசுறதுக்கு வீட்டில் ஆள் கிடையாது, ஆசையாக இதை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. பையன் மட்டும் இருக்கிற இடத்துல நானும் பையன்ட்டு இதை செஞ்சு கொடுப்பா, இதை எடுத்து வைப்பான்னு சொல்ல முடியும். அந்த ஆசைக்கும் அன்புக்கும் பெண் தேவைப்படுறா. அது தன்னுடைய மகளாக இருக்கும்போது மிகவும் மிகவும் அது சரியாக இருக்குது. வீட்டில் காஃபி குடிக்கும்போது பொண்ணு பார்க்குறா, உனக்கு சர்க்கரை இவ்வளோ போதும், இல்லை எங்கள் அப்பாவுக்கு டேஸ்ட் ரொம்ப தேவை, நீங்கள் பாயசம் நல்லா இருக்குது இவ்வளோ போட்டுக்குங்க.
இதை சொல்றது பொண்ணு. இதுக்காக பொண்ணு தேவைப்படுறா. அதனால தகப்பன்றவன் பெண்ணுகிட்ட எதிர்பார்க்கறது அன்பும் ஆசையும். இதை பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு சரியா காமிச்சிட்டான்னு வச்சுக்கிங்க, அந்த இடத்துல உறவு நல்லாவே மேம்பட்டு போகும். பொண்ணு வந்து அந்த இடத்துல வந்து காமிக்காம கண்டிப்பும் கஷ்டத்தையும் ஒரு ஒழுங்குமுறையும் காமிச்சிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கிங்க, பையன் என்ன பண்ணுவான், தகப்பன் வெறுத்து போவான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரோல், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பங்கு. அதனால தான் தகப்பன் வந்து பொண்ணுகிட்ட, தாய் மனைவிக்கு அப்புறம் பொண்ணுகிட்ட எதிர்பார்க்குறான் அன்பும் ஆதரவும். அதே சமயத்தில் மனைவியாக இருக்கும்போது வேற எதிர்பார்க்குறான், தாய்கிட்ட வேற எதிர்பார்க்குறான். ஸோ அரவணைப்பு வந்து தாய், இங்கே வரும்போது என்ன எதிர்பார்க்குறான், அன்பும் ஆசையும். இதை வந்து ஒவ்வொரு பொண்ணுங்களும் புரிஞ்சுக்கணும். பெரும்பாலான பெண்கள் இதில் வந்து புரிஞ்சிக்காம கிடையாது, நிச்சயமாக கொடுப்பாங்க. இதைத்தான் நான் புரிஞ்சிக்கிறேன்றதையும் அவன் தெரியப்படுத்தணும், எதிர்பார்க்குறாங்கன்றது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக யதார்த்தமாக இது கொடுத்து வாங்கப்படும் போது உறவு முறை அழகாக மேம்பட்டு போகுது. ஒவ்வொரு முறையும் நான் சொல்லப்படும் வார்த்தை என்னென்னா, உறவு முறை மேம்பட வேண்டும், ஸ்திரப்பட வேண்டும். இந்த ரெண்டு வார்த்தை முக்கியம். உறவு முறை வந்து தற்காலிகமாகவோ அல்லது நிலையில்லாததாகவோ இருக்கும்போது அதுக்கு எந்த விதமான மரியாதையும் மதிப்பும் பயனும் கிடையாது. உறவுகள் மேம்பட, உறவுகள் ஸ்திரப்பட்டு போக இவைகள் முக்கியம். ஒவ்வொருத்தருடைய தேவையும் எதிர்பார்ப்புகளும் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் பூர்த்தி செய்யப்படுகின்றன. இதை புரிஞ்சுக்கணும். இதுதான் மனதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி தகப்பனார் பொண்ணுகிட்ட இருந்து எதிர்பார்க்கறது இது, தகப்பனார் பையன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது இது அப்படின்னு செய்யும்போது உங்களுடைய உறவுகள் மேம்பட்டே தீரும். அதனால தகப்பன் வந்து பொண்ணுகிட்ட வந்து படிப்பை எதிர்பார்க்கல. படிப்பை எதிர்பார்த்து போனான்னா பின்னால கஷ்டம்தான். ஆனால் படிப்பையும் எதிர்பார்க்கறான், அது வேற விஷயம். ஏன்னா அந்த பொறுப்புன்னு வரும்போது அவன் முழுமையாக எதிர்பார்ப்பது பெண்ணிடமிருந்து அன்பும் ஆசையும் தான். இது வந்து பெண்ணு கொடுக்கறதுக்கு எந்த விதத்திலையும் தயாராக இருக்கணும். இந்த மாதிரி ஒன்று வரும்போது அந்த தகப்பன்றவன் ரொம்ப நெறியுடையவனாக நெறிப்பட்டு போயிடுவான், ஒழுக்கமாக இருப்பான். இதை வந்து செஞ்சே தீரணும். இதை வந்து பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மகள் தந்தை காட்டும் பெரும் கடமையே அவனுக்கு அன்பும் ஆசையும் கொடுத்து ஆதரவாக இருக்க வேண்டியது. அந்த ஆதரவு கொடுக்குதுன்னு தெரிஞ்சவனே தகப்பனார் குழந்தை மாதிரி இருப்பான். இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம்னா உறவுகள் மேம்பட வாய்ப்புண்டு.